ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மத்தை பற்றி நித்தியம் ஒன்று ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ஸ்நானம் பண்ண வஸ்திரத்தை பிழியறதை பற்றி பார்க்க போகிறோம். அதில் நாளைக்கு ஆடி 1, 2, 3, பொதுவாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் 3 தினங்கள் நதிக்கு ரஜஸ்வலா தோஷம் அப்படிங்கிறதாக ஒன்று. அதனால் இந்த ஆடி மாதம் முதல் 3 நாள் நதியில் ஸ்நானம் பண்ணுறதில்லை. தேவகாரியங்கள், ரிஷிகாரியங்கள், பிதிருகாரியங்கள் இதுக்கெல்லாம் தீர்த்தம் வந்து அதை பூஜார்கமாக பயன்படுத்துறதில்லை. இந்த 3 நாள்கள் நதியில் ஸ்நானம் இல்லை. அதுக்கப்புறம் 4வது தினத்துலேருந்து நதியில் ஸ்நானம் பண்ணலாம். தேவகாரியங்களுக்கெல்லாம் இந்த தீர்த்தத்தை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதாக சாஸ்திரம். நாளையிலேருந்து அந்த 3 தினங்கள் இருக்கிறதுனால அதை ஞாபகப்படுத்துகிறேன். அதோடு கூட நம்ம ஸ்நானம் பண்ணிட்டோம்னு சொன்னால் அந்த வாசோதகம் அதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறமாக பொதுவாக நதியினுடைய கரைக்கு வந்து அந்த நம்மளுடைய வஸ்திரத்தினுடைய நுனியை பிழிஞ்சிடணும். அப்படி நுனியை பிழிஞ்சதுக்கு அப்புறமாக அந்த வஸ்திரத்தை நாலாக மடித்து இடது கை மணிக்கட்டில் இந்த இடத்துல அந்த வஸ்திரத்தை நாலாக பிழிஞ்சு போட்டுண்டு 2 வாட்டி ஆச்சமனம் பண்ணணும். ஆச்சமனம் பண்ணதுக்கு அப்புறமாக நல்லா காஞ்ச வஸ்திரத்தை சுத்த வஸ்திரத்தை தரிச்சுண்டு அதுக்கப்புறமாக வஸ்திரத்தை பிழிஞ்சு ஆச்சமனம் பண்ணிட்டு காய போடணும். சிராத்த தினங்களில் சிராத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வஸ்திரம் பிழியணும். நித்தியப்படியில் மாத்தியானியம் பிரமிக்கம்லாம் பண்ணிவிட்டு வஸ்திரத்தை பிழியணும் அப்படிங்கிறதாக சாஸ்திரம். ஈர வஸ்திரத்தை தொடச்சிக்கப்படாது, தலைமுடியை உதறக்கூடாது, ஈர வஸ்திரத்தை தலையில் கட்டிக்கப்படாது. அதோடு கூட காய்ந்த வஸ்திரத்தினால தான் தலையோ சரீரத்தையோ தொடச்சிக்கணும். நதியில் ஸ்நானம் பண்ணணும். கரைக்கு வந்து நுனியை பிழியணும். அதுக்கப்புறமா இடது கை முழங்கையில் அதை நாலாக மடித்து போட்டுண்டு ஆச்சமனம் பண்ணணும். அப்புறம் காய்ஞ்ச சுத்த வஸ்திரத்தை கட்டிண்டு மாத்தியானியம் பிரமிக்கம்லாம் பண்ணணும். சிராத்த தினமாக இருந்தால் சிராத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக வஸ்திரத்தை பிழியணும். வஸ்திரத்தை பிழிஞ்சு அதுக்கப்புறமாக மறுபடியும் 2 வாட்டி ஆச்சமனம் பண்ணணும். இது போல் வஸ்திரத்தை எப்படி நம்ம பிழியணும் அப்படிங்கிறதெல்லாம் கூட நமக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுக்குறது. ஜலத்திலேயே பிழியக்கூடாது. தர்மமான காரியங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக ஈடுபடணும். அதனால் நமக்கும் க்ஷேமம் உண்டாகும், நம்ம குடும்பமும் க்ஷேமமாக இருக்கும், உலகமும் நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறதாக சாஸ்திரங்கள்லாம் நமக்கு சொல்லித்தருது. அதுபோல் இப்போ வியாச பூர்ணிமா அப்படிங்கிறதான விசேஷமான பூர்ணிமா ஆஷாட மாதம் இப்போ வியாச பூஜை நடந்தது. இதுக்கப்புறமா 4 மாதம் சாதுர்மாசியம்னு பேர், 4 பட்சம். இதை அங்கங்கே அவாவா பெரியவா அங்கங்கே அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கா. நம்மளுடைய காமகோடி பீடத்தில் நம்மளுடைய பெரியவா திருப்பதியில் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கா. போதேந்திரால் மடத்தில் திருவாரூர் சுவாமிகள் பண்ணுறார். கும்பகோணத்திலேயே வேத பவனம்னு இருக்குது, ஸ்ரீதர தீட்சிதர் நடத்துகிறார். அங்கே ஒரு சுவாமிகள் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கார். இதுபோல் அங்கங்கே அங்கங்கே சன்னியாசிகள் இந்த சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டானம் பண்ணுறா. அங்கங்கே பக்கத்தில் இருக்கக்கூடியதான கிராமத்தில் இருக்கக்கூடிய சன்னியாசிகளை எல்லாரும் போய் ஆதரித்து அவளுக்கு பிக்ஷாவந்தனம் பண்ணி வச்சு நமஸ்காரம் பண்ணி அவாவாத்தில் நடக்கக்கூடிய சிராத்தங்கள்லாம் நடந்தால் அந்தந்த ஊரில் சன்னியாசிகள் இருந்தால் சொல்லிட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிறதாக சாஸ்திரம். எங்கள் அதில் சிராத்தம் வருது, கல்யாணம் வருது, நல்ல காரியங்கள்லாம் வருது, பெரியவா அனுகிரகம் பண்ணணும்னு எல்லாரும் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். நம்மளுடைய காமகோடி பீடம் சுவாமிகள் திருப்பதியில் இந்த வாட்டி சாதுர்மாசிய விரதம் பண்ணுறார். எல்லாரும் ஒரு தினம் அங்கே போய் பிக்ஷாவந்தனம் பண்ணி வச்சு பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி பெரியவாளுடைய ஆசீர்வாதத்தை எல்லாரும் வாங்கிட்டு தானும் க்ஷேமத்தை அடைஞ்சு உலக க்ஷேமத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படிங்கிறதாக பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.